Hi friends, welcome back to Drive Sim Tamil. Okay, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ட்ரக்கு அண்டு ட்ரெய்லர் இது வந்து நம்ம வாங்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்லேருந்து 1 Lakh Euro வந்து நான் லோன் வாங்கியிருக்கேன். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட 2,72,000 Euro இருக்குது. ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸில் போயிட்டு ட்ரக் டீலர்ஸ் போவோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மேன் DAF இந்த ரெண்டு ட்ரக் இருக்குது. ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா DAF truck டீலர்கிட்ட போவோம். ஓகே, நம்ம வந்து இன்றைக்கி எடுக்க போகிற ட்ரக்கு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரக்கு DAF NGD XF. Okay, இந்த ட்ரக்கில் நம்ம எடுக்கிறதா இருந்தால் லெவல் 14 வந்து ரீச் பண்ணணும். இது வந்து லாக்கில் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம கஸ்டமைஸ் கொடுக்கலாம். ஓகே, DAF XF இது அப்படி இருக்கட்டும். Chassis ஓகே, நம்ம இதை கொடுத்துக்கலாம். ஹெவி கார்கோவில் கொண்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். Uneven train. Next பார்த்தீங்கன்னா இன்ஜின் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 367 HP இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா 449 இது நம்ம கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிஷன். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா 12 ஸ்பீடு ரெட்டார்டர் இது நம்ம கொடுத்துக்கலாம். அடுத்து இன்டீரியர். ஓகே, இது நம்ம கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பெயிண்ட் ஜாப். நம்மளுடைய ஓன் ட்ரக் ஸ்கின் நம்மகிட்ட நம்ம இதை நான் கொடுத்துக்கிறேன். இது வந்து நானே ஃபோட்டோஷாப்பில் வந்து நான் ரெடி பண்ணது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆக்சசரி.
ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கன்ஃபார்ம் கொடுத்துடலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம டிசைன் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் கொடுத்துடலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரக் நம்மளுடைய கரேஜ் கிட்ட இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புதிய ட்ரக். ஓகே, நம்ம வந்து இன்ஜின் நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது சவுண்டு. ஓகே, நம்ம இப்போ வந்து தூங்கலாம். ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா தூங்கி நம்ம எந்திரிச்சிட்டோம். இப்போ நம்ம வெளியே போகலாம்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்ஜினை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் வாங்கலாம். ஓகே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கர்டன் இன்சைடர் இது நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம வந்து கன்ஃபார்ம் கொடுத்துடலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் நம்மளுடைய கரேஜ் சால்ஸ்பர்க். ஓகே கொடுத்துடலாம். ஓகே, ட்ரெய்லர் வந்து நம்ம வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓகே, கரேஜ் மேனேஜர் போவோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஓகே, இந்த ட்ரெய்லரை வந்து கொடுத்துட்டு யூஸ்ன்னு ஒன்று இருக்கும், இது வந்து கொடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் ஆயிரும். ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லாக அட்டாச் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ட்ரெய்லர் அண்டு ட்ரக்கு வாங்கியாச்சு. இனி அடுத்த எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு ஜாப் நம்ம எடுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே தெரிய ரெட் கலர் பட்டன் அழுத்துங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கன் அழுத்துங்க. நான் போடக்கூடிய வீடியோ உங்களுடைய மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டீலில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.